Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோடைய பார்ட் தேர்ட்டி ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, நம்ம ஹீரோவும் அந்த மாமாக்காரரும் ஃபர்ஸ்ட் ட்ரையலுக்காக கோர்ட்டுக்கு வந்திருப்பாங்க இல்லையா. அது போக இங்கே நம்ம மேனேஜர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு நமக்கு தேவைப்படுறா, அவள் வந்தால் தான் இந்த கேஸ் வந்து இன்னுமே ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் போட்டு பார்க்குறாரு. ஆனால் ஃபோன் போகவே மாட்டேங்குது. ஏன்னா அசிஸ்டன்ட் பொண்ணை தான் இங்கே கடத்தி வச்சிருக்காங்க இல்லையா. அவளும் பார்த்தீங்கன்னா கையெல்லாம் அப்படியே வெளியில் எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறா. ஏன்னா அவளுடைய கையில் வந்து இந்த பிரேஸ்லெட் போட்டிருக்காள்ல, அது மூலமாக சிக்னல் அனுப்பலாம்ல. ஸோ அதை பண்ண முடியுமான்ற மாதிரி பார்த்துட்டு இருக்க இந்த சைட் கோர்ட்ல அந்த வெயிட்டிங் ரூமை காமிக்கிறாங்க. அங்கதான் அந்த விட்னஸ் ஆன நம்ம சோலோ போட்டியாளர் இருக்கிறாரு. அவர்கிட்ட நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் வந்து என்ன பேசுறாங்கன்னா, இங்க பாரு, நீ கோர்ட்ல என்ன சொல்லணும்னு தெரியும்ல, எல்லாத்தையுமே நீ சொன்னீங்கன்னா நீ ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் கூட உன்னுடைய ஒய்ஃபுக்கும் குழந்தைக்கும் தேவைப்படுற காசை வந்து நான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கு இந்த சோலோ போட்டியாளர் வந்து அந்த மாமாக்காரரும் அதே தான் சொன்னாரு. ஸோ இப்போ அவருக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இல்லையே அப்படின்னு வந்து நம்ம ஹீரோ என்ன சொல்றேன்னா, அப்படியா அப்படின்னா நீ காசு இல்லாம இது பண்றியா, ஏன்னா உன் மேல தான் ஃபுல் தப்பு இருக்குது, எவிடன்ஸும் இருக்குது அப்படின்ற மாதிரி லைட்டா மிரட்டுற மாதிரி சொல்ல, நம்ம லாயர் ஃப்ரெண்டு தான் சார் அப்பெல்லாம் பேசாதீங்க பயந்துட போறான் அப்படின்னு சொல்லிட்டு டேய் உண்மையை மட்டும் சொல்றான்ற மாதிரி இந்த சோலோ போட்டியாளர்கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே வெளியில வந்துடுறாங்க. ஸோ இவங்க வெளியில போனதை பார்த்த இந்த மாமாக்காரர் என்ன பண்றாருன்னா டக்குன்னு ஃபோன் பண்றாரு. அந்த ஃபோன் ரிங் வந்து இந்த வெயிட்டிங் ரூமுக்கு கீழே ரிங் ஆகுது. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சோலோ போட்டியாளரும் கீழே குனிஞ்சு பாக்குறாரு. பார்த்தா உள்ள சீக்கிரட்டா ஒரு ஃபோன் இருக்குது. உடனே அட்டன் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு யோசித்துக்கிட்டே அட்டன் பண்ணிட்டான். பார்த்தா அந்த மாமாக்காரரு. ஸோ மாமாக்காரருடைய குரலை கேட்டதுமே நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு விருப்பப்படலை அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு போக, இப்போ நீ போனை கட் பண்ணினா அடுத்தது வருத்தப்பட போறது நீ மட்டும்தான். ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் உனக்கு ஒரு ஃபோன் கால் வரும், அதை மட்டும் அட்டன் பண்ணாம விட்டுட்டியானா அதுக்கப்புறம் உன்னுடைய இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கால் கட் பண்ண, இவர் கால் கட் பண்ண அடுத்த செகண்ட் அந்த ஃபோனுக்கு இன்னொரு ஃபோன் கால் வருது. ஆனால் அது யாரு என்னன்றதை காமிக்கல. இப்போ கட் பண்ணா வெளியில காமிக்கிறாங்க. நம்ம ஃப்ரெண்டுக்காரன் ஹீரோயின் கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறான். ஏன்னா ஹீரோயின் வந்து ரொம்பவே நர்வஸாக இருக்கிறாங்க. அதனால ஃப்ரெண்டுக்காரன் ஆறுதலாக பேசி, நீ பயப்படாத, தைரியமாக பேசு, நம்ம கிட்ட தான் நிறைய எவிடன்ஸ் இருக்குதுல்ல, எந்த மாதிரியான கொஸ்டின்லாம் கேட்கணும்னு நீ ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பல்ல, அப்புறம் ஏன் இப்படி பயப்படுற அப்படி இப்படின்னு சொல்லி ஹீரோயினுக்கு ஸ்கார்ஃப் மாதிரியான ஒன்றை கழுத்துலையும் கட்டி விடுறான். நீ எனக்கு அசிஸ்டண்டா வேலை பார்க்கும்போது நான் உன்னை டை கட்டி விட சொன்னல, ஞாபகம் இருக்குதா? அந்த டைம்ல எனக்கு எவ்வளோ ரிலாக்ஸ்டாக ஃபீல் ஆச்சு தெரியுமா? ஸோ அதனால தான் நான் இப்போ கட்டி விடுறேன், நீயும் ரொம்பவே ரிலாக்ஸ்டாக ஃபீல் ஆகணும் அப்படி இப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தைரியமாக இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஹீரோவும் தூரமாக நின்று பார்க்குறான். அப்படி பார்க்கும்போது அவனுக்கு மனசுக்குள்ளே ஏதோ பண்ணுது. ஸோ இப்போ கட் பண்ண அடுத்தது கோர்ட்டில் காமிக்கிறாங்க. இந்த மாமாக்காரர் நம்ம ஃப்ரெண்டுக்காரனை மீட் பண்ணி பேசுறாரு. என்னடா தம்பி ஹீரோயின் கூட சேர்ந்து சந்தோஷமாவா இருக்கிற, நீ தப்பான பாதையை சூஸ் பண்ணிட்டேன்னும் போது, ஆமா உங்களே மாதிரி மான்ஸ்டரா இருக்கிறத விட இப்படி இருக்கிறது எவ்வளவோ மேலுன்னும் போது, மான்ஸ்டரா, உண்மையான மான்ஸ்டர்னா என்னன்னு இப்போ நீ பாப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட, என்னது இவரு, இவருக்கு அகேன்ஸ்டா நம்ம இவ்வளோ எவிடன்ஸ் வச்சிருக்கோம், ஆனா இவர் இவ்வளோ தைரியமா இருக்காரு அப்படின்ற மாதிரி முழிக்கிறான். இப்போ அப்படியே கட் பண்ணா கோர்ட்ல வந்து ட்ரையல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நம்ம ஹீரோயின் தானே ஸ்பெஷலான லாயர், அதனால அவ எந்திரிச்சு வந்து கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கிறா. இந்த மாதிரி உங்க மேல உள்ள தப்பை ஒத்துக்கிறீங்களா, நீங்க அந்த சோலோ போட்டியாளருக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் காசு கொடுத்ததை ஒத்துக்கிறீங்களான்னு போது நான் ஒத்துக்க மாட்டேன், ஏன்னா நான் கொடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மாமாக்காரர் டைரக்டா நம்ம ஹீரோயினை பார்த்து நீங்க எதுக்கு என் மேல வெறுப்பா இருக்கீங்க, உன்னுடைய தம்பியை கொலை பண்ணது நான் தான் காரணம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னதும் ஹீரோயின் வந்து சாக்காகிறா. கேட்ட கொஸ்டினுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க அப்படின்னதும் இல்லைங்க நீங்க பண்றது என்னை டார்கெட் பண்ற மாதிரி இருக்குது, நான் எந்த ஒரு தப்புமே பண்ணல, அப்புறம் எதுக்கு நீங்க இப்படிலாம் கொஸ்டின் கேட்குறீங்கன்னும் போது ஹீரோயின் வந்து சாக்காகிட்றா. சாக்காகிட்டு அவ பயங்கரமா பேச ஆரம்பிச்சிட்ட. ஸோ இதை பார்த்த ஜட்ஜ் வந்து ஒழுங்கா விசாரணை பண்ணுங்கன்ற மாதிரி ஹீரோயினை வான் பண்ணிட்டு மாமாக்காரரையும் ஒழுங்கா கேட்ட கொஸ்டினுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணுங்க அப்படின்னதும் அவரும் என்ன பேசுறாருன்னா இவங்க கிட்ட எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லை, அப்புறம் எப்படி இவங்க என் மேல குற்றம் சுமற்றலாம் அப்படின்னதும் என்னது எவிடன்ஸ் இல்லையா, சோலோ போட்டியாளரே அதை ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சோலோ போட்டியாளர்கிட்ட நீங்க இவர்கிட்ட இருந்து தானே காசு வாங்குனீங்க அப்படின்னு கேட்டதும் அவன் இந்த டைம்ல பாத்தீங்கன்னா அப்படியே மாத்தி சொல்றான், இல்ல இவருக்கும் காசுக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்னதும் ஹீரோயின் சாக்காகிட்டா, என்னங்க சொல்றீங்க, நல்லா பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சா அப்படி இப்படின்னு கேட்கும்போது இந்த மாமாக்காரர் வந்து ஒன்று நினைச்சு பாக்குறாரு. என்னன்னா இந்த சோலோ போட்டியாளருக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கும்ல, இவர் கட் பண்ணதுமே அது யார் பண்ணியிருப்பானா இவங்களுடைய ஃபேமிலி தான் பண்ணியிருப்பாங்க. இவரும் சந்தோஷமா பேசலான்னு பார்த்தா அந்த ஃபேமிலி கூட நம்ம பாடி கார்டு இருந்திருப்பான். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம், நீ ஏதாவது தப்பா சொன்னீங்கன்னா இவங்களை போட்டு தள்ளிடுன்ற மாதிரி நாசுக்கா மிரட்டுறான். உடனே மாமாக்காரரும் இங்க பாரு, நான் சொல்லி கொடுக்கணும்னு இனிமேல் அவசியம் கிடையாது, என்ன பேசணும்னு உனக்கே தெரியும்ல, கரெக்டா பேசுற சரியா, இல்லைனா அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு வந்திருப்பாரு. ஸோ அதனால தான் இப்போ மாத்தி சொல்றான். ஸோ ஹீரோயின் என்ன கேட்டாலுமே இல்லை இல்லைன்ற மாதிரி சொல்ல ஸோ அப்படியே சாக்காகிட்டாங்க அங்க இருந்த எல்லாருமே, ஹீரோடைய டீம் எல்லாருமே. அப்ப நம்ம மாமாக்காரர் வந்து அவருடைய லாயருக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. ஸோ அது மூலமா அந்த லாயர் என்ன கேட்கிறாருன்னா, அடே விட்னஸா இருக்கிறவனே, உனக்கு எப்பவாவது ஜெயில இருக்கும்போது மரண பயம் வந்துச்சா, அதுக்கு காரணம் மாமாக்காரர்ன்ற மாதிரி சொல்றாங்களே அது உண்மையா அப்படின்னு கேட்டதும் அதுக்கும் பாத்தீங்கன்னா இல்லையே எனக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரல அப்படின்னதும் ஹீரோயினும் சாக்காகிட்ட இதை கேட்டதும் உடனே ஜட்ஜை பார்த்து உங்களுக்கான எவிடன்ஸ் வந்து வந்துட்டு இருக்குது, ஏன்னா ஜெயில இருக்கும்போது மாமாக்காரர் இவருடைய ஊசியில வந்து மருந்தை கலந்து கொலை பண்ண ட்ரை பண்ணாரு, அதுக்கான ரிசல்ட் வந்து இப்போ வந்திருக்குது அப்படின்னு சொல்ல கரெக்டா லாயர் ஃப்ரெண்டு பாத்தீங்கன்னா உள்ள என்ட்ரி கொடுக்குறாரு. ஸோ அந்த ரிப்போர்ட்டை ஜட்ஜு கிட்ட சப்மிட் பண்றதுக்காக கொடுத்தா அதை ஓப்பன் பண்ணி பார்த்த ஹீரோயினுக்கு பயங்கரமான ஷாக். ஏன்னா அதுலயும் எந்த ஒரு பாய்சனும் ஆட் ஆகல, அது ஒரு நார்மல் மருந்துன்ற மாதிரி ரிசல்ட் வந்திருக்குது. அவ்வளவுதான், ஹீரோயின் மிரண்டு போயிட்றா. ஸோ எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க, எல்லாத்துலயுமே மாமாக்காரர் தான் டாப்ல இருக்கிறாரு. ஸோ அதனால அடுத்த ட்ரையல் வந்து ஒரு நாலு நாளைக்கு ஒத்தி வச்சிட்டாங்க. ஸோ வெளியில வந்த மாமாக்காரர் ஹீரோயினை மீட் பண்ணி, ஏமா இப்படி என் மேல பழி போடுற, நான் தான் எந்த ஒரு தப்புமே பண்ணல தானே அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு மாதிரி பேசிட்டு போயிட இங்க ஹீரோடைய டீமுக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஸோ அப்படியே உடஞ்சி போயிட்டாங்க. அப்ப நம்ம ஹீரோயின் மேனேஜரை பார்த்து நம்ம அடுத்த ட்ரையல்ல ஜெயிக்கணும்னா கண்டிப்பா அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு வேணும், அவளை ட்ராக் பண்ணிங்களா அப்படின்னும் போது அவளுடைய ஃபோன் வந்து ரீச் ஆகல, அதை நாங்க பார்த்துட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல இதை வந்து நம்ம ஹீரோ வந்து கேட்டுடுறான். அதனால மேனேஜர்கிட்ட தனியாக கூப்பிட்டு, நீங்க நமக்கு சாட்சி சொல்ல கடைசியாக ஒரு பொண்ணு வருவான்னு சொன்னீங்களே, அது யாரு, அந்த அசிஸ்டன்ட் பொண்ணா அப்படின்னு கேட்டதுமே இந்த மேனேஜருக்கு என்ன சொல்றதுனே தெரியல. ஆமான்னு ஒத்துக்கிறாரு. ஹீரோ வந்து செம்ம டென்ஷன் ஆகிட்டான். எதுக்கு இப்படி என்கிட்ட இருந்து மறைச்சிங்கன்னும் போது, இல்ல அவளை வந்து நீங்க இங்கிருந்து போக சொல்லிட்டீங்கல்ல, ஆனா அவ வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சா, அதனால தான் என்கிட்ட தனியா பேசினா அப்படின்னும் போது ஹீரோ வந்து பயங்கர டென்ஷன் ஆகி கத்துறான். அவளுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரி பண்ணிருப்பா, ஸோ அவளை கண்டுபிடிங்க சீக்கிரமா அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆக இந்த சைடு இந்த மாமாக்காரரை தான் காட்டுறாங்க. அவர் எங்க வந்திருக்கிறாருன்னா அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு இருக்கா இல்லையா, கட்டி போட்டிருக்கிற அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரா. வந்து என்னம்மா கண்ணு சௌக்கியமா அப்படின்னு அவருடைய கையெல்லாம் பார்த்தா கையெல்லாம் கலட்ட ட்ரை பண்ணியிருக்கிறா. இங்க பாரு, நீ கையெல்லாம் கழட்டினாலுமே இங்கிருந்து தப்பிக்க முடியாது, இது என்ன ஈஸி நினைச்சியா, அது போக உன்னை நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா, இந்த கேஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உன்னை அப்படியே நேராக ஹீரோ கிட்ட போய் ஒப்படைக்க போறேன். ஏன்னா என் கையால சாகிறத விட நீ ஹீரோ கையால தான் சாகணும். உன்னை அவன் இந்த ஊரை விட்டே அனுப்புனானாமே, நீ தான் போகல போல, சரி செத்துரு சரியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போக அவளுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. அதே டைம்ல இந்த சைடு நம்ம சேர்மனை காமிச்சா அவர் பார்த்தீங்கன்னா பயங்கரமா ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கிறாரு. ஏன்னா இப்போ அவர் கரெக்டான மாத்திரை போடுறாரு இல்லையா, அதனால அவருடைய பிளட் ப்ரெஷர்லாம் கண்ட்ரோல் ஆயிருக்கும். ஸோ இப்போ எக்ஸசைஸ் பண்ணி தான் அவருடைய உடம்ப வந்து கொஞ்சம் ரெடி பண்ணணும். அதுக்காக காலுக்கான எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு நம்ம ஃப்ரெண்டுக்காரன் வரான். அப்பா என்னாச்சு, நீங்க அந்த எவிடன்ஸை கண்டுபிடிச்சிங்களா, யார் அந்த மாத்திரையை மாத்தி வச்சது, அது உங்க பையன் அந்த வில்லன் பையன் பிள்ளையா அப்படின்னு கேட்டதும், இல்ல அது என்னுடைய ஒய்ஃபு அப்படின்னு சொல்ல நம்ம ஃப்ரெண்டுக்காரனே ஷாக் ஆகிட்டான். உண்மைக்குமா, சரி நீங்க அந்த எவிடன்ஸை காட்டுங்க அப்படின்னதும் அடுத்ததே பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அங்க வச்சு அந்த வீடியோ பார்த்து நம்ம ஃப்ரெண்டுக்காரனுக்கு பயங்கர கோவம் வருது. இப்படி சொந்த ஹஸ்பண்டையே கொலை பண்ண பார்த்துருக்காங்களே அப்படின்னு செம்ம டென்ஷன் ஆகுறான். அப்படி டென்ஷன் ஆகி சேர்மனை பார்த்து, அப்பா நீங்க கவலைப்படாதீங்க, நான் இதை பார்த்துக்கிறேன், நீங்க உங்களுடைய உடம்ப மட்டும் பார்த்துக்கோங்க, இதுக்கப்புறம் நான் எல்லாத்தையுமே டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்படுறான். அதே டைம்ல இந்த சைடு வில்லன் பயப்புள்ள அவனுடைய அம்மா கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கிறான். ஸோ இவனுக்கு அவனுடைய அப்பாவை நினைச்சு ரொம்பவே கஷ்டமா இருக்குது. அம்மா அப்பா வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாருல, ஏன் அவருக்கு நீங்க இந்த மாதிரிலாம் பண்றீங்கன்னும் போது, டேய் சும்மாறா உனக்குலாம் இது தெரியாது அப்படி இப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டா நம்ம சேர்மன் வந்து அந்த இடத்துக்கு அப்படியே வந்துட்டாரு. உடனே நம்ம வில்லன் அவனுடைய அப்பாவை ஸ்டாப் பண்ணி, அப்பா நீங்க நல்லா சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு இல்ல, ஸோ உங்களுக்கு நான் கொஞ்சம் சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ள வந்து தனியா பேச ஆரம்பிக்கிறான். அப்படி பேசும்போது அம்மா வந்து ரொம்பவே பிடிவாதமா இருக்காங்கல்ல, உங்களுக்கு அகைன்ஸ்டா தான்ப்பா எல்லாருமே இருக்கிறாங்க, அதனால நீங்களே விட்டு கொடுத்துருங்களேன், ஏன் நீங்களும் அம்மாவும் இப்படி பிடிவாதமா இருக்கிறீங்க, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இருக்க வேண்டியது தானே அப்படின்னதும் இந்த சேர்மன் வந்து இந்த வில்லன் பயபுள்ள வேணுக்குனே தான் இந்த மாதிரி பேசுறான், அவனுடைய அம்மா கூட சேர்ந்து இந்த மாதிரி பேசுறான் அப்படின்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு, என்ன உன்னுடைய அம்மா அனுப்புனாளா, நீலாம் உன்னை என்னுடைய பையனே கிடையாதுடா, உன்னுடைய அம்மா கூட சேர்ந்து என்ன ஆட்டம் போடுற, உன்னை வச்சுக்கிறேன், ஒழுங்கா அங்கிருந்து வெளியில போயிடு, அந்த சாப்பாட்டை தூக்கி ஃபர்ஸ்ட் குப்பையில போடு அப்படின்னு இந்த மொட்டை அசிஸ்டன்ட் கிட்ட சொல்ல, அவ்வளவுதான் அந்த வில்லனுக்கே செம்ம சோகமாயிடுது. அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது. அதனால வெளியில வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி, என்ன நீங்க புரிஞ்சுக்கிட்டதே இல்லப்பா, ஸோ இனிமேல் நீங்க என்ன புரிஞ்சிக்கவே வேண்டாம் அப்படின்ற மாதிரி கோவத்துல பேசிட்டு ஏதோ ஒரு முடிவு எடுத்துட்டான் போல. அது போக இந்த சைடு நம்ம ஹீரோடைய டீமை காமிச்சா அவங்க வந்து அடுத்த ட்ரையல்ல என்ன பண்ணலாம், எப்படி அந்த மாமாக்காரருக்கு அகைன்ஸ்டா எவிடன்ஸ் வைக்கலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு இருந்தா மட்டும்தான் நம்மளால ஜெயிக்க முடியும், அவ எங்க இருக்கா, அவளுடைய போனை ட்ரேஸ் பண்ணீங்களா அப்படின்னு கேட்கும்போது இந்த மேனேஜர் என்ன சொல்றாருன்னா, இல்லை ட்ரேஸ் பண்ண முடியல, அவளுடைய மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது, கடைசியாக ஏதோ ஒரு சிக்னல் கனெக்ட் ஆயிருக்குது, இருந்தாலும் அவளுடைய மொபைல் வந்து இப்போ ஆன் ஆனா மட்டும்தான் அவள் எங்கே இருக்கான்றது தெரியும் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்க இந்த சைடு மாமாக்காரரை பார்த்தீங்கன்னா அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு தண்ணி பாட்டிலோட வராரு. வந்து என்னம்மா கண்ணு, நாளைக்கு தான் கடைசி ட்ரையல் டே, ஸோ அந்த டேல வந்து என்ன ரிலீஸ் பண்ண போறாங்க, ஸோ நாளைக்கு தான் உன்னையும் நான் ஹீரோ கிட்ட ஒப்படைக்க போறேன், அது போக நீ மட்டும் எனக்கு ஏமாத்தாம இருந்திருந்தேன்னா நான் உன்னையே என் கூடயே வச்சிருந்திருப்பேன் தெரியுமா, அந்த அளவுக்கு நீ அழகான பொண்ணு அப்படி இப்படின்னு வர்ணிச்சு பேசுறான். தண்ணி வேற குடிக்காம இருந்திருப்பல்ல, இந்த தண்ணி குடி அப்படின்ற மாதிரி தண்ணி குடிக்க வைக்க அவன் வந்து பாத்தீங்கன்னா குடிச்சிட்டு மூஞ்சிலேயே துப்பிட்டா. ஓ இந்த அளவுக்கு போயிட்டியா, இரு நாளைக்கு பாத்துக்கிறேன் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டேன். இந்த சைடு நம்ம சேர்மனை காமிக்கிறாங்க. அவர் வந்து நல்லா எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த டைம்ல மொட்டை தலைப்பியே ஓடி வந்து சார் உங்க ஒய்ஃப் வராங்க சீக்கிரமா நடிங்க அப்படின்னும் போது அவரும் வேகமா சேர்ல வந்து உட்காந்துட்டு முடியலையே அப்படின்னு உட்காந்துட்டு இருக்கும்போது உள்ள இந்த ஒய்ஃப் வந்து ஓடி வந்து நீங்க என்னுடைய பையன் கிட்ட என்ன சொன்னீங்க, அவன் ஏன் இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கிறான், அவனை உங்களுடைய பிள்ளையாவே நினைக்க மாட்டீங்களா அப்படின்னும் போது சேர்மன் வந்து என்னால முடியல நீ வெளியில போ அப்படின்னு சொல்ல இந்த ஒய்ஃப் பாத்தீங்கன்னா டக்குன்னு சேர்மனுடைய கன்னத்திலே அடிச்சிடுறாங்க. அடிச்சுட்டு உங்களை நான் என்ன பண்றேன் பாருங்க அடுத்த ஷேர் ஹோல்டர் மீட்டிங்ல அப்படின்னு சொல்லிட்டு கோத்துல வெளியில போயிட்டேன். இங்க இந்த சேர்மன் வந்து அப்படியே பைத்தியம் மாதிரி சிரிக்கிறாரு. என்னுடைய ஒய்ஃப் கிட்டே நான் அடி வாங்கிட்டேன்ல, நான் டம்மி பீஸ் ஆயிட்டேன்ல அப்படின்னு சொல்லி சோகத்துல சிரிக்க இந்த சைடு நம்ம ஃப்ரெண்டுக்காரனை தான் காமிக்கிறாங்க. அவன் அந்த அசிஸ்டண்ட்டை வந்து கூப்பிட்டு விட்டு இருந்திருப்பான். கூப்பிட்டு விட்டு என்னுடைய அப்பாவுடைய உயிருக்கு ஆபத்து விளைவிச்சதுல நீயும் ஒரு காரணம் தானே அப்படின்னு வந்து அவனுக்கு ஒண்ணுமே புரியல. சார் என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது டக்குன்னு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்டுக்காரன் சொல்லிடுறான், நீங்க மெடிசினை மாத்துனீங்கல்ல அந்த வீடியோ ஃபுட்டேஜ் வந்து என்கிட்ட இருக்குது அப்படின்னு அவ்வளவுதான் அவர் சாக்காயிடுறாரு. ஐயோ சார் என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு காலில் விழுந்து கெஞ்ச ஆரம்பிக்க, இங்க பாரு நீ என்ன பண்ணாலுமே உனக்கு மன்னிப்பு கிடையாது, நீ என்ன பண்றனா அந்த ஒய்ஃப் கூப்பிட்டாங்கன்னு சொல்லி எல்லா ஷேர் ஹோல்டர்ஸையும் மறுபடியும் கூப்பிடுறேன், இதை மட்டும் நீ பண்ணலன்னா அவ்வளோதான் அப்படின்னு மிரட்டினதும் அடுத்ததே பார்த்தீங்கன்னா அந்த ஷேர் ஹோல்டர் எல்லாத்தையுமே ஒரு இடத்துக்கு வர வச்சு இந்த மாதிரி ஒய்ஃப் தான் கூப்பிட்டாங்கன்ற மாதிரி வர சொல்லியிருந்திருக்கிறான். ஸோ அதனால எல்லா ஷேர் ஹோல்டர்ஸும் வந்திருக்காங்க. ஆனால் கொஞ்ச நேரத்தில் இந்த ஃப்ரெண்டுக்காரன் உள்ள என்ட்ரி கொடுக்குறான். ஸோ ஃப்ரெண்டுக்காரனை பார்த்ததுமே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. நீ ஏன்டா இங்கே உள்ள வந்த அப்படின்னு கேட்கும்போது நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கணும், நீங்களாம் ஷேர் ஹோல்டர்ஸ், உங்களுக்கு என்ன முக்கியம், உங்களுடைய பெரிய பயமே என்னது அப்படின்னு கேட்டதும் அதில் ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா இந்த மாதிரி எங்களுக்கு கம்பெனியோடைய வளர்ச்சி தான் முக்கியம், ஷேரோடைய ப்ரைஸ் வந்து கம்மியாகக்கூடாது, அதுக்கு நல்லது எதுவோ அது மட்டும் தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னதும் அப்படியா, அப்படின்னா நீங்கள் அந்த சேர்மனுடைய ஒய்ஃப்க்கு வந்து ஓட் போடக்கூடாது, அவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடாது, ஏன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியும் அந்த வீடியோவை போட்டு காமிக்கிறாரு. அவங்க வந்து மெடிசன் மாத்துறது தெரிஞ்சு போகுது. இது எல்லாருமே ஷாக்காகி பார்த்துட்டு இருக்கும்போது தான் ஃப்ரெண்டுக்காரன் சொல்றான், இந்த மாதிரி என்னுடைய அப்பாவுடைய மருந்தையே மாற்றி வச்சு ஒரு கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்கிறாங்க, இது மட்டும் வெளியில தெரிஞ்சதுன்னா என்ன ஆகும் தெரியும்ல, கம்பெனியே நாசமாயிரும். ஸோ உங்களுடைய நிலைமை யோசிச்சு பாருங்க, இது வெளியில வரக்கூடாதுன்னா அடுத்த பெரிய ஷேர் ஹோல்டர் மீட்டிங்ல நீங்க என்னுடைய பக்கம் தான் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒயின் கிளாஸை தூக்க ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவனுக்கு சாதகமாக ஒயின் கிளாஸை தூக்குறாங்க. ஏன்னா இவனுக்கு அகைன்ஸ்டா இருந்தா என்ன ஆகும், அந்த வீடியோ லீக் ஆகிடும், டோடோ கம்பெனியே கம்ப்ளீட்டா ஃபாலோ ஆகிடும். ஸோ கட் பண்ண இந்த சைடு நம்ம அரசியல்வாதியை காமிக்கிறாங்க. அவர் டிப்டாப்பா ரெடியாகி கோர்ட்டுக்கு வந்து கிளம்பிட்டாரு. ஏன்னா இன்னைக்கு தான் ஃபைனல் ட்ரையல் டே, அதனால சந்தோஷமா இருக்கிறாரு. ஏன்பா கண்ணாடிக்காரா, அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு வந்து சேஃபாக தானே இருப்பா, அவள் தப்பிச்சு கிப்பிச்சு ஓடிட மாட்டாளே சார், கவலைப்படாதீங்க, தப்பிச்சு ஓடினா அவள் தோண்டி தான் வெளியில் போகணும், அதெல்லாம் முடியாது அப்படின்னதும் எனக்கு நேற்று நைட்டு ஏதோ கெட்ட கனவு வந்துச்சுப்பா, ஹாஸ்பிட்டலில் இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு ஃபோன் எடுக்க, சார் உங்களுடைய ஃபோனில் பண்ணாதீங்க, ஒருவேளை மாட்டினா நீங்கள் மாட்டிப்பீங்க, அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு ஃபோன் உங்ககிட்ட தானே இருக்குது, அதை ஆன் பண்ணி பேசுங்கன்னும் போது ஆமாப்பா கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி அவர் அதை ஆன் பண்ண இந்த சிக்னல் வந்து இவங்களுக்கு வந்துடும் இல்லையா, ஃபோன் ஆன் பண்ணால் அந்த அசிஸ்டன்ட் பொண்ணை யார் கடத்துனாங்கன்றது தெரிஞ்சிடும் இல்லையா. அது மூலமாக நம்ம லாயர் ஃப்ரெண்ட் வந்து வேகமாக ஓடி வந்து ஹீரோயின் கிட்ட இந்த மாதிரி அந்த அசிஸ்டன்ட் பொண்ணுடைய ஃபோனை வந்து ஆன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அந்த நம்பருக்கு கால் பண்ண அதை வந்து இந்த அரசியல்வாதி எடுக்கிறாரு. ஸோ லாயர் ஃப்ரெண்டும் ராங் நம்பர் மாதிரி பேசி ஃபோனை கட் பண்ணிட கண்டிப்பா இந்த காரியத்தை பண்ணியிருக்கிறது அந்த அரசியல்வாதி தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிட இந்த சைடு அதே டைம்ல நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணை காமிச்சா அவ கையை வந்து வெளியில எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பா இல்லையா, அது கையெல்லாம் அறுத்து கடைசியில எப்படியோ வெளியில எடுத்துறா. வெளியில எடுத்து அந்த ட்ராக்கிங் டிவைஸை வந்து ஆன் பண்ணிட்டா. ஸோ கட் பண்ணா அந்த சைடு நம்ம ஹீரோ காமிக்கிறாங்க. அவனுக்கும் ஃபோன் ஆன் பண்ண விஷயம் தெரிஞ்சிருக்கும். அந்த அரசியல்வாதி கண்ட்ரோல்ல தான் அசிஸ்டன்ட் பொண்ணு இருக்கானா, எந்த இடத்துல இருப்பா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம மேனேஜர் ஓடி வராரு. ஓடி வந்து நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணை கண்டுபிடிச்சிட்டோம், அவ வந்து கேர் சென்டர்ல தான் இருக்கிறா அப்படின்னு சொல்ல உடனே நம்ம ஹீரோ என்ன பண்றானா, இன்னைக்கு தான் ட்ரையல் டே, ஸோ இன்னைக்கு கரெக்டா அவளை கூட்டிட்டு வர்றதுக்கு டைம் ஆகும், ஸோ நம்ம ஹெலிகாப்டர்ல போய் தான் கூட்டிட்டு வர முடியும், ஆனா அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்து நம்மளை விட மாட்டாங்க, அதனால என்ன பண்றீங்கன்னா அங்க உள்ள லோக்கல் போலீஸ் கிட்ட இந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு கொலை நடந்திருக்குன்ற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணுங்க, அவங்க கூடயே சேர்ந்து நம்மளும் உள்ள போயிடலாம், நம்ம இங்க இருந்து அங்க போறதுக்கு ஹெலிகாப்டர் அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு பரபரப்பா முடிவெடுக்க இந்த சைடு நம்ம ஹீரோயினுக்கும் இந்த விஷயம் தெரிய வந்துருது. ஸோ நம்ம ஹீரோ வந்து அந்த அசிஸ்டன்ட் பண்ண கூட்டிட்டு வர போயிருக்கான்ற மாதிரி. ஆனா இவங்க என்ன பண்ணணும்னா அந்த கோர்ட்ல வந்து இது நடந்துட்டு இருக்கும் இல்லையா, அந்த டைமை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும், அப்படியே இழுத்தடிச்சுட்டே இருக்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத மாமாக்காரர் வந்து என்னம்மா எனக்கான எவிடன்ஸ் எல்லாம் நீ தயார் பண்ணிட்டியா, தயார் பண்ணியிருக்க மாட்டேன், ஸோ நான் வெளியில வந்ததுமே மேயர் ஆகிடுவேன், அதுக்கப்புறம் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பொறுத்து இருந்து பாரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட நம்ம ஹீரோயினும் பதிலுக்கு நல்லா கிண்டல் அடிச்சு விட்டுறா. அதே டைம்ல நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணை காமிக்கிறாங்க. அவன் மறுபடியும் கையை கட்டின மாதிரி ஆக்டிங் விட்டுட்டு இருக்க அங்க கிளீன் பண்ண அந்த லேடி வந்து என்னது இது ஹெலிகாப்டர் சவுண்டு கேக்குது, அதுவும் இவ்வளோ லோவா பறக்குது அப்படின்னு சொல்ல அசிஸ்டன்ட் பொண்ணுக்கு தெரிஞ்சு போகுது நம்மளை காப்பாற்ற ஆள் வந்துருச்சுன்ற மாதிரி. அதே டைம்ல நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில வந்துடுறான். வெளியில வந்ததுமே ஹீரோயினுக்கு கால் பண்ணி இங்க பாரு, நாங்க இன்னும் ஒரு மணி நேரத்துல எப்படியாவது அங்க இருப்போம், நீ அது வரைக்கும் டைமை வந்து எப்படியாவது இழுத்தடிச்சிட்டே இரு சரியா அப்படின்னு நம்ம ஹீரோயினும் நான் முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி பண்ணிட்டேன், சீக்கிரமா வந்துருங்க அப்படின்னு சொல்லிட கரெக்டா அங்க லோக்கல் போலீஸும் வந்துட்டாங்க. அவங்க மூலமா இவங்க வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள போறாங்க. ஸோ உள்ள இருந்த அந்த ஆட்களும் என்னாச்சு சார் அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்க, இல்லை இங்க ஏதோ கொலை நடந்துச்சுன்ற மாதிரி இது வந்துச்சு அப்படின்னு இவங்க பேசிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ வந்து உள்ள கத்திக்கிட்டே ஓட ஆரம்பிச்சிட்டான். அடியே எங்கடி இருக்கேன்ற மாதிரி. ஸோ அவங்க வந்து தடுத்து பாக்குறாங்க. இருந்தாலும் அவங்களெல்லாம் மீறி உள்ள வந்து தேட ஆரம்பிக்க அதே டைம்ல இந்த கோர்ட்ல பாத்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம ஹீரோயின் வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்த மாதிரி இந்த கேஸ் விஷயமா நான் கொஞ்சம் பேர்கிட்ட விசாரிக்கணும் விட்னஸ் கிட்ட அப்படின்னது மாமாக்காரர் ஷாக் ஆகுறாரு. என்னது விட்னஸா, வேற ஏதோ ரெடி பண்ணிட்டாளா அப்படின்னு பார்த்தா இந்த சோழ போட்டியாளர் இருந்தார்ல அவர் கூட பிரச்சாரத்துல ஈடுபட்ட கொஞ்சம் பேரை கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க.
இவரே சாக்காகி என்னத்து இவங்கள கூட்டிட்டு வந்திருக்காளா, இவங்களை என்ன பண்ண போறா அப்படின்னும் போது நம்ம ஹீரோயின் வந்து ஜட்ஜி கிட்ட இவங்க எல்லாத்தையுமே விசாரிக்கணும், அதுக்கு நீங்க பெர்மிஷன் கொடுக்கணும், ஏன்னா இவங்க மூலமா நிறைய உண்மை வந்து வெளியில வர வேண்டியது இருக்குது அப்படின்னு ஜட்ஜே சாக்காகிட்டாரு. ஹீரோயினை பக்கத்துல கூட்டி என்னம்மா பண்ற நீ, இப்படிலாம் விசாரிச்சா எவ்வளவு லேட் ஆகும் தெரியுமா அப்படின்னதும் தெரியும் சார், பட் இவங்க எல்லாத்தையுமே கண்டிப்பா விசாரணை பண்ணி ஆகணும் அப்படின்னதும் சரி சரி சீக்கிரமா பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவரும் அலோவ் பண்ணிடுறாரு. அதே டைம்ல இந்த சைடு நம்ம புது பையன் பாத்தீங்கன்னா நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு இருக்கிற ரூமை கண்டுபிடிச்சிடுறான். ஸோ வேகமா எல்லாரையும் கத்தி கூப்பிட ஸோ உள்ள வந்து அசிஸ்டன்ட் பொண்ணை காப்பாத்த நம்ம ஹீரோவும் உள்ள வரான், முறைச்சிக்கிட்டே வரான். இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு வந்து என்னை மன்னிச்சிரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல நான் அப்பா கிட்ட பேசிட்டேன் அப்படின்னதும் மேனேஜர் வந்து அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து இதை ஏன் பொறுப்புல விட்டுட்டாரு, என்னுடைய முடிவு தான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு நிம்மதியா வருது. சரி ஓகே நம்ம ஹீரோ வந்து எதுவுமே இனிமேல் பண்ண மாட்டான்ற மாதிரி. ஸோ கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோயின் அவங்க கிட்ட விசாரணை பண்ணிட்டு இருக்கா இல்லையா, அவங்க எல்லாருக்கிட்டையும் ஒரே கொஸ்டின் கேட்டுட்டு இருக்க மாமாக்காரருடைய லாயர் எந்திரிச்சு ஏங்க என்னங்க இவங்க இந்த மாதிரிலாம் ஒரே கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க அப்படி இப்படின்ற மாதிரி அப்ஜெக்ஷன் வைக்க அதே டைம்ல இந்த சைடு இந்த அஃபர் ஒய்ஃப்க்கு வந்து கொஞ்சம் டவுட் வந்துடுது. பக்கத்துல இருக்கிற வில்லன் கிட்ட அடே இவங்க வந்து டைமை வந்து இழுத்தடிக்கிற மாதிரி உனக்கு தெரியல அப்படின்னதும் இழுத்தடிச்சா மட்டும் என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல அதே டைம்ல இந்த கோர்ட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா அரசியல்வாதியும் ஜாலியா கண்ணாடிக்காரர்கிட்ட பேசிட்டு வராரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல கேஸ் முடிய போகுது, மேயராக போறோம், நம்ம ஜெயிக்க போறோம்டா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ என்ட்ரி கொடுக்குறான். பக்கத்துல அசிஸ்டன்ட் பொண்ணு நிக்கிறா. அவ்வளவுதான், இதை பார்த்த அரசியல்வாதி வந்து மிரண்டு போயிடுறாரு. இப்ப அப்படியே கோர்ட்ல காமிச்சா நம்ம ஹீரோயின் வந்து என்ன சொல்றானா, இன்னும் கடைசியா ஒரே ஒரு விட்னஸ் மட்டும் இருக்கிறாங்க, அவங்க வந்து அவங்களுடைய வாயாலேயே உண்மையை சொல்ல போறாங்க அப்படின்னதும் மாமாக்காரர் இதுவும் ஏதோ ஒரு டம்மி பீஸை தான் கூப்பிட்டு வந்திருப்பான் அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துக்கு இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு உள்ள வருவாளாம். எப்படி இருக்கும் மாமாக்காரருக்கு, மிரண்டு போயிட்டாரு பயங்கரமா சாக்காக. நம்ம ஹீரோவா அப்படியே அவரை பார்த்து சிரிக்கிறான். அதோட இந்த பார்ட் வந்து முடியுது. ஸோ செமையா போயிட்டு இருக்குதுல்ல. ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த பார்ட்டை வந்து நம்ம சீக்கிரம் போட்டுடலாம், ஏன்னா இன்னும் கொஞ்சம் பார்ட் தான் இருக்குது. வேகமாக இந்த சீரிஸ் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.